வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து 8ஆம் அத்தியாயமான முதன்மை முரண்களும் சனநாயக சக்திகளும் எனும் தலைப்பை உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். முரண்பாடுகளை அகநிலை முரண்கள், புறநிலை முரண்கள் என்று வகைப்பிரித்தறியலாம். அகநிலையை வரையறுப்பதிலிருந்துதான் புறநிலையை தீர்மானிக்க முடியும். குறுக்கும் நெடுக்குமாக கொட்டி குவிந்து கிடக்கும் எண்ணிலடங்கா முரண்பாடுகளில் மிக இன்றியமையாத அடிப்படையான முரண்பாடுகள் எவை என அடையாளம் காண்பதும் அவற்றில் முரண்களை பிரித்தறிவதுமே அகநிலை மற்றும் புறநிலை முரண்களை அடையாளம் காண ஏதுவாக அமையும். இவற்றிலிருந்தே அமைப்பாக்கப்பட வேண்டிய மக்கள் பிரிவினரையும் அந்த மக்களுக்கான சனநாயக சக்திகளையும் தெரிவு செய்ய இயலும். மனிதனை சுற்றி முரண்கள் மலைபோல் குவிந்தும் சூழ்ந்தும் கிடக்கின்றன. அவை வெவ்வேறு திசையிலும் நேரெதிர் திசையிலும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கின்றன. சமூக தளத்திலும் பொருளியல் தளத்திலும் அரசியல் தளத்திலும் கலை பண்பாட்டு தளத்திலும் என ஏராளமான பல்வேறு தளங்களில் எண்ணற்ற முரண்கள் தன் இயல்பாக இயங்கிக் கொண்டும் இயக்கிக் கொண்டும் இருக்கின்றன. அவ்வாறான முரண்களில் அடிப்படையானவற்றை அடையாளம் காண்பதிலிருந்தே முதன்மையானவற்றை தேர்வு செய்ய இயலும். குடும்பம், குலம், கோத்திரம், சாதி, மதம் போன்றவற்றை சமூக தளத்தின் கூறுகளாக வகைப்படுத்தலாம். இவை யாவும் பொருளாதாரம், அரசியல், பண்பாடு போன்ற பிற தளங்களில் உள்ள கூறுகளோடும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்த உறவுகளை கொண்டிருக்கும். அதேபோல மொழி, இனம், பால் மற்றும் தேசம் போன்ற கூறுகளும் அவ்வாறான அனைத்து தளங்களின் பண்பு கூறுகளோடு இணைந்து பிணைந்தவையே ஆகும். ஒவ்வொரு தளமும் ஒவ்வொரு கூறும் வெவ்வேறானவை என்றாலும் தனித்தனியானவை அல்ல. ஆகவே ஒவ்வொரு தளத்திலும் நிலவும் முரண்கள் வெவ்வேறு பண்பு கூறுகளையும் வெவ்வேறு ஆற்றல்களையும் வெவ்வேறு திசை வழி போக்குகளையும் கொண்டவையாக இயங்கினாலும் அவை ஒன்றுக்குள் ஒன்றாய் உள்ளன. இந்த நிலையில் அடைய வேண்டிய இலக்கின் அடிப்படையில் பாடாற்ற வேண்டிய செயற்களத்தை தேர்வு செய்கிற போது அடிப்படையான முரண்களிலிருந்து முதன்மையானவற்றை தீர்மானிக்க வேண்டிய தேவை எழுகிறது. சமூக முரண்கள், பொருளியல் முரண்கள், அரசியல் முரண்கள் மற்றும் பண்பாட்டு முரண்கள் போன்றவற்றை அடிப்படை முரண்பாடுகள் என அடையாளப்படுத்தலாம். இவை ஒவ்வொன்றிலும் எண்ணற்ற முரண்கள் உண்டு. சமூக தளத்தில் குடும்பங்களுக்கிடையேயான முரண்பாடுகள், குலம் கோத்திரங்களுக்கிடையேயான முரண்பாடுகள், சாதிகளுக்கிடையிலான முரண்பாடுகள், மதங்களுக்கிடையிலான முரண்பாடுகள், மொழி இன முரண்பாடுகள், ஆண் பெண் ஆகிய இரு பாலினங்களுக்கு இடையிலான முரண்பாடுகள் என அடுக்கடுக்கான முரண்பாடுகளை பட்டியல்படுத்தலாம்.
பொருளியல் தளத்தில் ஏழை பணக்காரர்களுக்கு இடையிலான முரண்பாடுகள், நிலமில்லா விவசாய கூலிகள் நில உடைமையாளர்களுக்கு இடையிலான முரண்பாடுகள், உழைப்போர் சுரண்டுவோருக்கு இடையிலான முரண்பாடுகள், தொழிலாளி முதலாளிக்கு இடையிலான முரண்பாடுகள் போன்ற வர்க்க முரண்பாடுகளை காணலாம். அரசியல் தளத்தில் அதிகாரத்தை பெறுவதில் அல்லது பகிர்ந்து கொள்வதில் உருவாகும் அரசியல் கட்சிகளுக்கிடையிலான முரண்பாடுகள், மைய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையிலான முரண்பாடுகள், இந்தியாவில் உள்ள மாநிலங்களுக்கு இடையிலான முரண்பாடுகள், தேசிய இனங்களுக்கு இடையிலான முரண்பாடுகள் முதலிய பல்வேறு முரண்பாடுகளை வகைப்படுத்தலாம். அடுத்து பண்பாட்டு தளத்திலும் அவ்வாறான பல்வேறு முரண்பாடுகளை கண்டறியலாம். குறிப்பாக மொழி, இனம், சாதி, மதம் போன்றவை சமூகம் மற்றும் பண்பாட்டு தளங்களினூடாக சமூக பண்பாட்டு முரண்பாடுகளை வெளிப்படுத்தும் வடிவங்களாகும். அதாவது மொழிகளுக்கிடையிலான பண்பாட்டு முரண்கள், இனவழி அடிப்படையிலான பண்பாட்டு முரண்கள், சாதி அடிப்படையிலான பண்பாட்டு முரண்கள், மதம் சார்ந்த பண்பாட்டு முரண்கள் போன்ற எத்தனை எத்தனையோ முரண்பாடுகள் உண்டு. திருமணம், ஈமச்சடங்கு, கடவுள் வழிபாடு மற்றும் வழிபாட்டு தலங்கள் போன்ற ஒரு சில புள்ளிகளில் சாதிகளுக்கிடையிலும் மதங்களுக்கிடையிலும் ஏராளமான முரண்பாடுகளை காணலாம். இப்படி ஒவ்வொரு தளத்திலும் அளவிட இயலாத ஆயிரம் ஆயிரம் முரண்பாடுகளை காணலாம். முரண்கள் என்றாலே அவை எதிரானவை அல்லது பகையானவை என்று மட்டுமே பொருள் கொள்ள முடியாது. முரண்களை எதிர்கொள்ளும் நபரை பொறுத்து அல்லது அமைப்பை பொறுத்து அவை அமையும். முரண்களால் உருவாகும் விளைவுகள் பயனளிப்பவையாகவோ அல்லது பாதிப்பை அளிப்பவையாகவோ அமையும். ஒரு நபருக்கு அல்லது ஓர் அமைப்புக்கு பயனளிக்கும் முரண்கள் இன்னொரு நபருக்கு அல்லது இன்னொரு குழுவுக்கு பாதிப்பை அளிக்கும் வகையில்தான் அமையும். எனவே முரண்கள் எப்போதுமே எதிரானவை என்று கருதவோ அல்லது நட்பானவை என்று கருதவோ இயலாது. சுற்றியுள்ள சிக்கல்களிலிருந்து முரண்களையும் முரண்களிலிருந்து சிக்கல்களையும் அடையாளம் காணலாம். சிக்கல்கள் யாவை, முரண்கள் யாவை என அடையாளப்படுத்துவதற்கு யாருடைய நலன்கள் முன்னிறுத்தப்படுகின்றன என்பதை பொறுத்தே அமையும். அதாவது அணிதிரட்ட வேண்டியது அல்லது அமைப்பாக்க வேண்டியது யார் என்பதை பொறுத்து அவர்களை சுற்றியுள்ள சிக்கல்களையும் முரண்களையும் அடையாளம் காண்பது அமையும். அமைப்பாக்கப்பட வேண்டியவர்களை முன்னிறுத்தி அவர்கள் தொடர்பான முரண்பாடுகளை தீர்மானிக்கலாம் அல்லது முரண்பாடுகளை முன்னிறுத்தி அமைப்பாக்கப்பட வேண்டியவர்கள் யார் என்பதையும் தீர்மானிக்கலாம். சிக்கல் மற்றும் முரண்களிலிருந்து அமைப்பாக்க வேண்டிய மக்களையும் அல்லது மக்களிலிருந்து சிக்கல் மற்றும் முரண்களையும் தேர்வு செய்யலாம்.
மானுட சமூகத்தில் நிலவும் அடிப்படையான முரண்பாடுகளில் முதன்மையான முரண்பாடுகளை தேர்வு செய்வதிலிருந்து அமைப்பாக்கப்பட வேண்டிய மக்கள் யாவர் என்பதையும், அவர்களை சூழ்ந்துள்ள நட்பான அல்லது எதிரான சிக்கல்கள் யாவை என்பதையும், அவற்றின் நேரெதிர் முரண்கள் எவை என்பதையும் தேர்வு செய்ய இயலும். சமூகம், அரசியல், பொருளாதாரம், பண்பாடு, தேசம் மற்றும் சர்வதேசம் போன்ற தளங்களை அடிப்படையான முரண்பாடுகளுக்குரிய தளங்களாக கொண்டால் அவற்றில் முதன்மையான முரண் அல்லது முரண்களை தேர்வு செய்யும் நிலையில் அரசியல் படுத்த வேண்டிய மக்களை அடையாளப்படுத்த முடியும். உழைப்பவரும் மக்கள்தாம், அவர்தம் உழைப்பை சுரண்டுவோரும் மக்கள்தாம், ஒடுக்கப்படுவோரும் மக்கள்தாம், அவர்களை எழுச்சி பெறவிடாமல் தொடர்ந்து ஒடுக்குவோரும் மக்கள்தான். தொழிலாளர்களும் மக்கள்தாம், அவர்களை ஈவிரக்கமின்றி ஏய்த்து பிழைக்கும் முதலாளிகளும் மக்கள்தாம். மேலோட்டமான பார்வையில் அனைவரும் மக்கள்தாம். ஆனால் இவர்களுக்கிடையிலான முரண்பாடுகளின் அடிப்படையில் யாருடைய நலன்களுக்காகவும் உரிமைகளுக்காகவும் பாடாட்ட வேண்டுமென தீர்மானிக்கிற போது அவர்களே அமைப்பாக்கப்பட வேண்டியவர்கள் ஆவார். அதாவது அவர்களே மக்கள் ஆவார். அணிதிரட்டப்பட வேண்டிய, அரசியல்படுத்தப்பட வேண்டிய, அமைப்பாக்க வேண்டிய மக்கள் தொகுதியினர் எனலாம். உழைப்பவர்களின் நலன்களை முன்னிறுத்தினால் உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்த அனைத்து பிரிவினருமே அமைப்பாக்கப்பட வேண்டிய மக்கள் எனலாம். அவர்களின் உழைப்பை சுரண்டுவோர் எவராயினும் அவர்கள் உழைப்போருக்கு எதிரானவர்களே ஆவர். அப்போது அவர்கள் அமைப்பாக்கப்பட வேண்டிய மக்கள் தொகுதிக்குள் இடம்பெற மாட்டார்கள். அதாவது உழைக்கும் வர்க்கத்தின் எதிரிகளாகவே கருதப்படுவார்கள். அதை போல ஒடுக்கப்படும் சாதிகளை சார்ந்தவர்களின் நலன்களை முன்னிறுத்துகிற போது ஒடுக்கப்படும் சாதிகளை சார்ந்த அனைவருமே அமைப்பாக்கப்பட வேண்டிய மக்கள் பிரிவினர் எனலாம். அவர்களை தொடர்ந்து ஒடுக்கும் சாதியவாதிகள் ஒடுக்கப்படுவோருக்கு எதிரானவர்களே ஆவர். அதாவது சாதியவாதிகள் அல்லது சாதி வெறியர்கள் ஒடுக்கப்படுவோர் என்கிற மக்கள் பிரிவில் இடம்பெற மாட்டார்கள். இவ்வாறு எத்தகைய முரண்கள் முதன்மையான முரண்பாடுகளாக முன்னிறுத்தப்படுகின்றனவோ அவற்றிலிருந்துதான் மக்கள் யாவர் என்பதை தீர்மானிக்க இயலும். பொருளியல் முரண்பாடுகள் என்கிற வர்க்க முரண்பாடுகளே அடிப்படை முரண்பாடுகள் என கருதினால் அவற்றில் அடையாளம் காணப்படும் முரண்பாடுகளில் எது முதன்மையானது என்பதையும் தீர்மானிக்கிற தேவை எழுகிறது. அதாவது தொழிலாளர்களுக்கும் முதலாளிகளுக்கும் இடையிலான முரண்பாடுகள் அல்லது விவசாய கூலிக்கும் பண்ணை விவசாயிகளுக்கும் இடையிலான முரண்பாடுகள் அல்லது மாநில அளவிலான தேசிய இன முதலாளிகளுக்கும் இந்திய அளவிலான பெருமுதலாளிகளுக்கும் இடையிலான முரண்பாடுகள் அல்லது இந்திய பெருமுதலாளிகளுக்கும் பன்னாட்டு நிறுவன சர்வதேச பெருமுதலாளிகளுக்கும் இடையிலான முரண்பாடுகள் என பொருளியல் தளத்தில் பரந்து கிடக்கின்ற முரண்பாடுகளில் ஏதேனும் ஒன்று முதன்மையான முரண்பாடாக தேர்வு செய்யப்படலாம். இந்திய பெருமுதலாளிகளுக்கும் பன்னாட்டு நிறுவன சர்வதேச பெருமுதலாளிகளுக்கும் இடையிலான முரண்பாடுகள் முதன்மையான முரண்பாடாக ஏற்கப்பட்டால் இந்திய பெருமுதலாளிகளின் நலன்கள் பாதுகாக்கப்படுவது இன்றியமையாததாக மாறுகின்றது.
உழைக்கும் தொழிலாளர்கள் அல்லது பாட்டாளிகளின் நலன்களை முன்னிறுத்தும் அதே வேளையில் வல்லரசிய மேலாதிக்கத்தை எதிர்ப்பது முதன்மையானதாக மாறும்போது இந்திய பெருமுதலாளிகளின் நலன்களை பற்றிய அக்கறையும் முன்வந்து நிற்கிறது. அதாவது உழைக்கும் வர்க்கம் மக்கள் என்னும் வரையறையினை பெறுகிற நிலையில் முதலாளித்துவ வர்க்கத்தினர் மக்களுக்கு எதிரானவர்கள் என்று கருதப்படுவர். ஆனால் சர்வதேச பெருமுதலாளிகளை அல்லது பன்னாட்டு நிறுவனங்களின் சுரண்டலை எதிர்ப்பது முதன்மையானதாக கருதப்படும் நிலையில் இந்திய பெருமுதலாளிகள் மக்கள் என்னும் வரையறைக்குள் இடம்பெறும் நிலை உருவாகும். பாட்டாளி வர்க்க நலன்களுக்கான அக்கறையுள்ள முதலாளிகள் அந்த வரையறைக்குள் இடம்பெறுவர் அல்லது பாட்டாளி வர்க்கத்தின் சனநாயக சக்திகளாக ஏற்கப்படுவர். முதன்மையான முரண்பாடுகளை தேர்வு செய்வதிலிருந்து மக்கள் என்னும் வரையறைக்கு உட்பட்டவர்களையும் அவர்களின் உரிமைகள் மற்றும் இதர நலன்களில் அக்கறையுள்ள சனநாயக சக்திகளையும் அடையாளம் காணலாம். பாட்டாளி வர்க்கத்திற்கும் முதலாளித்துவ வர்க்கத்திற்கும் இடையிலான முரண்பாடுகளை முதன்மையானவையாக கருதுகிற போது பாடுபடும் அனைத்து தரப்பினரும் மக்கள் என்னும் வரையறைக்கு உட்பட்டவர்களாகின்றனர். அவர்களை சுரண்டி கொழுக்கும் முதலாளித்துவ வர்க்கத்தினர் அனைவரும் பாட்டாளி வர்க்கத்திற்கு எதிரானவர்கள். அவர்களில் பாட்டாளி வர்க்கத்தின் உரிமைகள் மற்றும் நலன்களில் அக்கறை செலுத்துவோர் அல்லது பாடுபடுவோர் பாட்டாளி அல்லது தொழிலாளர் அல்லது உழைக்கும் வர்க்கத்தினருக்கான சனநாயக சக்திகளாக அடையாளம் காணப்படுவர். பிறப்பால் அவர்கள் உழைக்கும் வர்க்க பிரிவை சாராதவர்கள் என்றாலும் கருத்தியல் மற்றும் செயலளவில் பாட்டாளி வர்க்கத்தின் உரிமை மற்றும் நலன்களை ஏற்றுக்கொள்வோர் பாட்டாளி வர்க்கத்தின் சனநாயக சக்திகளாக ஏற்கப்படுவர். அதை போலவே தேசிய இன முரண்பாடுகளை முன்னிறுத்துகிற போது, குறிப்பாக தமிழ் தேசிய இனத்தின் நலன்கள் முதன்மையானவையாக ஏற்கப்படுகிற போது, தமிழ் தேசிய இனம் யாவுமே மக்கள் என்னும் வரையறைக்கு உட்படும். பிற மொழி பேசும் ஒடுக்கும் தேசிய இனங்கள் மக்கள் என்னும் வரையறைக்குள் இடம்பெற மாட்டார்கள். எனினும் தமிழ் தேசிய இனத்தின் நலன்களில் மீட்சியில் உடன்பாடுள்ள களப்பணிகளில் ஈடுபாடுள்ள பிற மொழி ஒடுக்கும் தேசிய இனங்களை சார்ந்தோர் தமிழ் தேசிய இனத்தின் சனநாயக சக்திகளாக கருதப்படுவர். அதை போலவே ஒடுக்கப்படும் சாதியை சார்ந்தவர்களின் நலன்களை முதன்மையான தேவையாக கருதுகிற போது ஒடுக்கும் சாதியினர் மக்கள் என்னும் வரையறைக்குள் இடம்பெற மாட்டார்கள். ஆனால் ஒடுக்கப்படும் சாதிகளின் விடுதலையில் அல்லது நலன்களில் அக்கறையுள்ள ஒடுக்கும் சாதியினர் ஒடுக்கப்படும் அல்லது தலித் பிரிவினருக்கான சனநாயக சக்திகளாக ஏற்கப்படுவார்கள். இவ்வாறு அமைப்பாக்கப்பட வேண்டிய மக்கள் யாவர் என்பதையும் அவர்களுக்கு எதிரான சக்திகள் யாவர் என்பதையும் அவர்களில் சனநாயக சக்திகள் யாவர் என்பதையும் அடையாளம் காண்பதானது அடிப்படையான முரண்பாடுகளில் முதன்மையானவற்றையும் அவற்றில் முதன்மையான பிற முரண்பாடுகளையும் அவற்றோடு தொடர்புடைய பிற தளங்களில் உள்ள நேர்மறை முரண்பாடுகளையும் அடையாளம் காண்பதிலிருந்தே தீர்மானிக்கப்படுகிறது.
சாதி ஒழிப்பை முதன்மையானதாக கருதும் போது சாதியை பாதுகாக்கிற சக்திகள் எதிரானவர்களாகவும், சாதியை ஒழிக்க விரும்புகிற, ஒழிக்க போராடுகிற அனைவரும் அந்த களத்தில் செயலாற்றும் மக்களாகவும் ஏற்கப்படுவர். பிறப்பால் தலித்தல்லாதவர்களின் சாதி ஒழிப்பை ஏற்றுக்கொண்டு செயற்பாட்டில் ஈடுபடுகிறவர்கள் தலித்துகளின் சனநாயக சக்திகளாவார்கள். அதாவது சாதியை ஒழிக்க விரும்புவது என்கிற கருத்தியலின் அடிப்படையில்தான் மக்கள் மற்றும் அந்த மக்களுக்கான சனநாயக சக்திகள் யார் யார் என்று தீர்மானிக்கப்படுகிறது. சாதி ஒழிப்பு என்னும் களத்தில் தலித்துகள் மற்றும் தலித்தல்லாத சாதி ஒழிப்பு கருத்தியலாளர்கள் ஒருங்கிணைந்து பணியாற்றும் போது அவர்கள் இரு தரப்பாருக்கும் இடையில் நிலவும் பிற முரண்பாடுகள் அகநிலை முரண்பாடுகளாகவும் நட்பு முரண்பாடுகளாகவும் கருதப்படும். சாதி ஒழிப்பு கருத்தை ஏற்காதவர்கள் அல்லது சாதி அமைப்பை கட்டி காப்பவர்கள் எதிரானவர்கள் என்பதுடன் அவர்களுடனான முரண்பாடுகள் புறநிலை முரண்பாடுகளாகவும் பகை முரண்பாடுகளாகவும் கருதப்படும். சாதிய முரண்பாடுகளை முதன்மையானவையாகவும் சாதி ஒழிப்பை செயல் திட்டமாகவும் முன்னிறுத்தி களமாடுகிற போது சாதி ஒழிப்பு கருத்தியலை உயர்த்தி பிடிக்கும் தலித் மக்களிடையே நிலவும் பிறவேறு முரண்பாடுகள் யாவும் அகநிலை முரண்பாடுகளாகவும் நட்பு முரண்பாடுகளாகவும் கருதப்படும். சாதி ஒழிப்புக்கு எதிரானவர்களுடனான முரண்பாடுகள் புறநிலை முரண்பாடுகளாகவும் பகை முரண்பாடுகளாகவும் அடையாளம் காணப்படும். இவ்வாறு முரண்களை அகநிலை மற்றும் புறநிலை முரண்கள் என பிரித்து அறிவதற்கு முதன்மையான முரண்பாடுகளையும் அவற்றையொட்டிய துணைநிலை அல்லது நட்பு முரண்களையும் இனம் காண வேண்டியது இன்றியமையாததாகும். இவற்றின் அடிப்படையில் அமைப்பாக்கப்பட வேண்டிய மற்றும் அரசியல் சக்தியாக எழுச்சி பெற செய்ய வேண்டிய மக்கள் யாவர் என்பதையும் அவர்களுக்கு கருத்தியலின் அடிப்படையில் உற்ற துணையாக களமாடும் சனநாயக சக்திகள் யாவர் என்பதையும் இனங்கண்டு ஒருங்கிணைத்து களமாடுவதாலேயே இலக்கை நோக்கிய நெடும் பயணத்தில் வெற்றி காண முடியும். சாதி ஒழிப்புக்கான களத்தில் சாதிய வன்கொடுமைகளுக்கு ஆளாகும் ஒடுக்கப்பட்ட சாதியினர் மட்டுமே தனித்து நின்று களமாடி சாதித்துவிட முடியாது. மாறாக பிறப்பால் ஒடுக்கப்பட்ட சாதிகளை சாராத, குறிப்பாக ஒடுக்கும் சாதிகளை சார்ந்தவர்களில் சாதி ஒழிப்பை ஏற்றுக்கொண்ட முற்போக்கான அல்லது புரட்சிகரமான சக்திகளாக விளங்கும் சனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைத்து கொண்டு செயலாற்றுவதில்தான் வெற்றி அடங்கியுள்ளது. பாட்டாளி வர்க்க விடுதலைக்கான களத்தில் உழைப்பு சுரண்டலுக்கு ஆளாகி ஒடுக்கப்பட்டு கிடக்கும் பாட்டாளி வர்க்கத்தினர் மட்டுமே தனித்து நின்று களமாடி விடுதலையை வென்றெடுத்திட இயலாது. வர்க்க முரண்பாடுகளை புரிந்து சுரண்டும் வர்க்கத்தின் ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக உழைக்கும் வர்க்கத்தினரை அணிதிரட்டவும், உழைக்கும் வர்க்கத்தினருக்காக போராடவும், சிந்தனை மற்றும் செயல்களால் பாட்டாளியாகவே வாழவும் முன்வந்துள்ள முற்போக்கான அல்லது புரட்சிகரமான சக்திகளை சனநாயக சக்திகளாக ஏற்று செயலாற்றும் போதுதான் எண்ணியதை எண்ணியவாறு எய்திட இயலும்.
அதைப்போல தேசிய இனங்களின் உரிமை அல்லது மீட்சிக்கான செயற்களத்தில் குறிப்பிட்ட ஒரு தேசிய இனம் மட்டுமே தம்மை தனிமைப்படுத்திக் கொண்டு போராடுவதன் மூலம் தம் இலக்கை தொட்டுவிட இயலாது. தேசிய இனங்களுக்கிடையிலான முரண்பாடுகளையும் அவற்றிலிருந்து ஒடுக்கும் தேசிய இனத்தின் மேலாதிக்கத்தையும் புரிந்து ஒடுக்கப்படும் தேசிய இனத்தின் உரிமைகளுக்காக அல்லது அந்த இனத்தின் மீட்சிக்காக கருத்தியல் உடன்பாட்டின் அடிப்படையில் போராடும் முற்போக்கான அல்லது புரட்சிகரமான சக்திகளே ஒடுக்கப்படும் தேசிய இனத்திற்கான சனநாயக சக்திகளாகும். இவ்வாறு மகளிருக்கான உரிமை அல்லது விடுதலை களம், வல்லரசுகளின் வல்லாதிக்க போக்குகளிலிருந்து வளரும் நாடுகளை காப்பாற்றுவதற்கான அல்லது வல்லரசியல் சுரண்டலுக்கு எதிரான களம் போன்றவற்றிலும் அவற்றுக்கான முற்போக்கு அல்லது புரட்சிகர சக்திகளை ஜனநாயக சக்திகளாக அடையாளம் கண்டு தோழமை கொண்டு பாடாற்றுவதே வெற்றிக்கு வழிகாட்டும். சனநாயக சக்திகளை இனம் காண்பதும் இணைந்து நிற்பதும் வெற்றிக்கு வலு சேர்க்கும் உக்திகளே ஆகும். மாறாக கொள்கை உறுதிப்பாட்டினை விட்டு கொடுத்ததாகவோ நீர்த்து போனதாகவோ கருத முடியாது. அடிப்படை முரண்பாடுகளையும் முதன்மை முரண்பாடுகளையும் மிக தெளிவாகவும் உறுதியாகவும் வரையறுக்கிற நிலையில் எதிர்த்தரப்பிலிருந்து அல்லது பகை முகாமிலிருந்து தமக்கான சனநாயக சக்திகளை வென்றெடுப்பதில் குழப்பமோ தேக்கமோ ஏற்படாது. கொள்கை உறுதிப்பாடும் நீர்த்து போகாது. அவ்வாறு தெரிவு செய்யப்படும் சனநாயக சக்திகள் முன்னெடுக்கப்படும் அரசியல் அல்லது கருத்தியலின் தெளிவும் உறுதியும் கொண்டவர்களாய் இருத்தலே மிக மிக இன்றியமையாத தேவையாகும். ஏற்கனவே அத்தகைய கருத்தியல் புரிதலும் பக்குவமும் கொண்டவர்களை தெரிவு செய்வது என்பதுடன் அவ்வாறான தேடல் அல்லது ஆவல் உள்ளவர்களை இனம் கண்டு அத்தகைய கருத்தியல் புரிதல் பெற்றவர்களாய் அரசியல் படுத்த வேண்டியதும் தவிர்க்க முடியாத தேவையாகும். மக்களை அமைப்பாக்கும் அளப்பரிய களப்பணிகளில் வரையறுத்து கொண்ட அல்லது வரித்து கொண்ட கொள்கைகளுக்கேற்ப அடிப்படை மற்றும் முதன்மை முரண்பாடுகளுக்கேற்ப மக்கள் மற்றும் சனநாயக சக்திகளை இனம் காண்பதும் அல்லது வென்றெடுப்பதும் மிக மிக இன்றியமையாத கடப்பாடாகும். அமைப்பாக்கப்பட வேண்டிய மக்களை இனம் காண்பதோடு அந்த மக்களுக்கான சனநாயக சக்திகளை வென்றெடுப்பதில்தான் கொள்கைக்கான வெற்றி அடங்கியுள்ளது. முதன்மை அடிப்படை முரண்களை அறிவோம். அவை மூலமாய் சனநாயக சக்திகளை தெரிவோம். நன்றி.